ஒரு புனைவிற்கு அப்பாற்பட்டு சென்று நீங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு எழுதுவது என்பது உண்மையிலே
அந்த பேரை வைக்க வைக்கிற காலத்தில் இதுக்குரிய பாரம்பரியம் எனக்கு தெரியாது. களங்கம் அகலங்கம்ன்றது மட்டும் எனக்கு தெரியும். களங்கம் என்றால் குற்றம் குறைன்றது, அகலங்கம்ன்றது அது இல்லாதன்னு சொல்லி.
வன்னி என்றால் வந்தாரை வாழ வைக்கும் வன்னிமண் என்று சொல்லி சொல்லுவார்கள். விருந்தோம்பலுக்கு பேர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலம். தன்னிடம் இருக்கக்கூடியவற்றை அங்கு வருகிற மக்களுக்கு கொடுத்து அவர்களையும் வாழ வைக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு அங்கு இருக்கிற மக்களிடத்துல இருக்கிறது.
சிறுத்தினில் ஐம்பத்தஞ்சு சிறுத்தனில் நான் எழுதியிருக்கிறேன். அதில் பெருமளவுக்கு இலக்கிய கட்டுரைகள்.
எப்படி இந்த நேரத்தை நீங்கள் தகவமைத்துக் கொண்டீர்கள்? ஒரு புறத்திலே பாடசாலை சார்ந்திருக்கக்கூடிய பணிகள், உங்களுடைய துறை என்பது விஞ்ஞானம் சார்ந்தாக இருக்கிறது, இன்னும் ஒரு புறத்திலே இங்கு tamil சார்ந்திருக்கக்கூடிய இலக்கியம் சார்ந்திருக்கக்கூடிய பயணத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
என் அம்மாவும் என் மனைவியும் இல்லை, என் மகளும் சேர்ந்து வாசிக்கிற மாதிரி தான் நான் எழுதுகிறேன். இப்போ இனி பேர பிள்ளையும் சேர்ந்து வாசிக்கும், பேர பிள்ளையும் பொம்பளை பிள்ளை இருக்குது.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு எழுதுங்கரங்கள் சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். புத்தகங்களை தேடுகிற நிகழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நூல் சார்ந்திருக்கக்கூடிய வாசிப்பு அனுபவத்தை உங்களுடைய இல்லத்திரைகளுக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமின்றி அந்த நூலினுடைய ஆசிரியர் அல்லது பதிப்பாசிரியரோடு உரையாடுவதன் வாயிலாக அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அனுபவங்களையும் அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு வாரமும் பயணப்படுகிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நூல் சார்ந்திருக்கக்கூடிய தேடலை, தேட்டத்தை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கும் இன்னும் ஒரு புத்தகத்தோடு நாங்கள் உங்களை சந்திக்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இந்த புத்தகத்தினுடைய பெயர் ஆணை கட்டிய அரியாத்தை. வன்னி பெருநில பரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நிலத்திற்கென்று தனித்துவமான அடையாளங்கள் காணப்படுகிறது, பண்பாட்டு விழுமிய கூறுகள் காணப்படுகிறது, அங்கு இருக்கக்கூடிய வரலாற்றினுடைய கதைகள் காணப்படுகின்றன. இப்படியெல்லாம் பார்க்கிற போது வன்னி பெருநில பரப்பு என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், அங்கிருக்கக்கூடிய இயற்கை வளம் முதன்மையானதாக எங்களுடைய மனத்திரையிலே வந்து நிற்கும். முல்லை நிலங்கள், வயல் நிலங்கள், அது மட்டுமன்றி அங்கு இருக்கக்கூடிய கடல் வளம் என்று சொல்லி இயற்கையை பாடுகிற தன்மையை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்னும் ஒரு வகையிலே வன்னி என்றால் வந்தாரை வாழ வைக்கும் வன்னிமண் என்று சொல்லி சொல்லுவார்கள். விருந்தோம்பலுக்கு பேர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலம். தன்னிடம் இருக்கக்கூடியவற்றை அங்கு வருகிற மக்களுக்கு கொடுத்து அவர்களையும் வாழ வைக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு அங்கு இருக்கிற மக்களிடத்துல இருக்கிறது. இது மட்டுமல்ல, வீரம் சரிந்த மண் என்று சொல்லியும் நாங்கள் சொல்லுகிறோம். ஏனென்றால் பண்டாரவன்னியன் எங்களுடைய நினைவுக்கு வந்து நிற்பார். இப்படியாக நாங்கள் வன்னி மண்ணை பற்றி பேசுகிற போது பண்டாரவன்னியனை பற்றி அறிகிறோம், வேலுநாச்சியாரை பற்றி அறிகிறோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு வீரப்பெண்மணியை பற்றியும் நாங்கள் அறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவர்தான் ஆணை கட்டிய அரியாத்தை. இந்த அரியாத்தை என்று அழைக்கப்படுகிற பெண் சார்ந்திருக்கக்கூடிய, மிக முக்கியமாக அவர் ஏன் ஆணை கட்டிய அரியாத்தை என்று அழைக்கப்பட்டார் என்கிற அந்த காரண பேர் சார்ந்திருக்கக்கூடிய இந்த வரலாற்றை பேசுகிற ஒரு புத்தகமாக, நாடக பிரதியாக இந்த புத்தகம் காணப்படுகிறது. ஆணை கட்டிய அரியாத்தை. இவர் யார், என்ன செய்தார், இவற்றை நாங்கள் நூல் ஆசிரியர் வாயிலாக இன்னும் சுவைபட அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு ஒரு வரியிலே நாங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால், ஒரு குறித்த சந்தர்ப்பத்திலே மதம் கொண்டிருக்கக்கூடிய யானையை கட்டி அடக்கி இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவருடைய வீர வரலாறு. பின்னாளிலே அவர் மரணம் அடைகிற போது அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. நஞ்சூட்டப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது, நோய்வாய்ப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக அவர் மரணம் அடைந்த பிற்பாடு அவருடைய பிரிவை தாங்க முடியாமல் அவருடைய கணவன் பாடியிருக்கக்கூடிய ஒப்பாரி பாடல் வேலுப்பணிக்கர் ஒப்பாரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த இலக்கியம் தொடர்பாகவும் ஈழ இலக்கிய பரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இலக்கியத்திற்கென்று தனித்துவமான ஒரு இடம் இருக்கிறது. இப்படியெல்லாம் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய, பேச வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த ஆணை கட்டிய அரியாத்தை என்கிற புத்தகத்தோடு வன்னி நிலம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த நிலத்தை பாடுகிற எழுத்தாளர் தமிழ்மணி அகலங்கன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை தந்திருக்கக்கூடிய tamil நிலத்தினுடைய ஈழத்தமிழ் நல்லுலகம் அறிந்திருக்கக்கூடிய tamil பெருந்தகையாக இருக்கிறார். கல்வி புலம் சார்ந்திருக்கக்கூடிய சமயப்பணி, சமூக பணி, இப்படி பல்வேறு தரப்புகளிலே பல்வேறு படைப்புகள் ஊடாக பயணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவருடைய படைப்புகள் சார்ந்து நாங்கள் நிறையவே பேசலாம். நாடக இலக்கியங்கள் இருக்கிறது, சிறுகதைகள் இருக்கிறது, ஆய்வு நூல்கள் இருக்கிறது, கட்டுரை தொகுப்புகள் இருக்கிறது, சிறுவர் இலக்கியங்கள் இருக்கிறது. இப்படி பல்துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக பரிணமித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவரைத்தான் இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளப் போகிறோம்.
தர்மராஜா என்கிற இயற்பெயரை கொண்ட எழுத்தாளர் தமிழ்மணி அகலங்கன் அவர்கள் நான்கு பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் நாகலிங்கம் நல்லம்மா தம்பதிகளுக்கு ஏழாவது மகனாக வவுனியாவின் பம்பைமடுவில் பிறந்தார். இவர் தனது பாடசாலை கல்வியை வவுனியா அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை, வவுனியா tamil மகாவித்தியாலயம் மற்றும் யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஸ்கந்தவரோதயா கல்லூரி ஆகியவற்றில் கற்று யாழ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞான பீடத்தில் கணித புள்ளி விவரவியல் துறையில் பட்டப்படிப்பினையும் நிறைவு செய்தார். நுவரெலியா கோல்புரூக் tamil மகாவித்தியாலயம், வவுனியா முஸ்லிம் மகாவித்தியாலயம் மற்றும் வவுனியா tamil மத்திய மகாவித்தியாலயம் ஆகியவற்றில் ஆசிரிய பணி புரிந்து மாணவர்களுடைய கல்வி வாழ்வுக்கும் வளத்திற்கும் தன்னாலான பங்களிப்புகளை நல்கினார். தமிழ்மணி அகலங்கன் அவர்கள் கல்வி பணி, சமூக பணி என்பதற்கு அப்பால் இலக்கிய உலகுக்கு ஆற்றி வருகிற பங்களிப்புகள் அபரிமிதமானவை. புனைவு எழுத்துக்கள், அபுனைவு எழுத்துக்கள் என்று ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டுரைகளையும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார். கட்டுரை தொகுப்புகள், சிறுகதை நூல்கள், நாடக நூல்கள், சிறுவர் இலக்கிய நூல்கள் என்று விரிகிற இவருடைய படைப்புகள் tamil கூறுகிற நல்லுலகத்திற்கு கிடைத்த அரிய பொக்கிஷங்களாகும். காவிய மாமணி, கவிமணி, புராணபடன புகழ் தாரகை, புராணபடன வித்தகர், வித்யாசுரபி, செம்மணிச் சிகரம், செந்தமிழ் பாரிவேள், சிவனருட்செல்வர், இலக்கிய சுடரென்று பல பட்டங்களை பெற்றிருக்கிற தமிழ்மணி அகலங்கன் அவர்களின் நூல்கள் இலங்கை, இந்திய மண்ணில் பல விருதுகளையும் பெற்றிருக்கின்றன. எழுத்தாளர் தமிழ்மணி அகலங்கன் அவர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் விருது, நாவலர் விருது, நுழைவு புலம் ஆய்வு விருது, தமிழ்நாடு திருப்பூர் விருது, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருது போன்ற பல்வேறு விருதுகளையும் பெற்றிருந்தாலும் என் எழுத்துக்களை மனைவியும் மகளும் பேரப்பிள்ளைகளும் இணைந்து வாசிக்கத்தக்க வகையில் எழுதுவதும் அகலங்கன் என்கிற பெயருக்கு ஏற்றாற்போல் வாழ்வதுமே பெருவிருது என்று மகிழ்கிறார்.
ஒதுக்கப்பட்டிருக்கிற நேரத்துக்குள்ளே சொல்லுவார்கள், ஒரு கடல் இருக்கிறது என்றால் அந்த கடலினுடைய கரையிலே இருந்து அந்த கடல் நீரை பருக விளைகிற ஒரு கிளிஞ்சலை போன்று அவரையும் இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சிக்கு அழைத்துக் கொள்ளப் போகிறோம். வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாங்கள் அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொண்டு இந்த ஆணை கட்டி அரியாத்தை என்கிற புத்தகத்தோடு நாங்கள் உங்களுடைய உங்களுடைய புத்தகங்கள் சார்ந்து நாங்கள் பேசுவதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு புத்தகங்களை நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பேசிவிட முடியாது என்கிற ஒரு காரணத்தினால் இந்த ஆணை கட்டி அரியாத்தை என்கிற புத்தகத்தோடு சந்திக்கிறோம். அதுவும் வன்னிமண்ணை பொறுத்த வரைக்கும் நிறைந்த பண்பாடு வளங்கள், அங்கே இருக்கக்கூடிய நிறைய விடயங்கள் என்று சொல்லி நிறையவே வளம் சரிந்த ஒரு பிரதேசமாக இருக்கிறது. அந்த நிலத்தினுடைய அடையாளமாக நீங்கள் இருக்கிறீர்கள். வவுனியாவினுடைய பம்பை மடு உங்களுடைய பிறப்பிடமாகவும் பூர்வீகமாகவும் இருக்கிறது. ஆக நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் எல்லாமே பல்துறை சார்ந்திருக்கக்கூடிய ஆளுமையை வெளிப்படுத்துகிற புத்தகங்களாக இருக்கின்றன. தனிய சிறுகதை மட்டுமல்ல, நாவல் மட்டுமல்ல, நாடகம் மட்டுமல்ல, ஆனால் பல துறைகளை தழுவி எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்களாக இருக்கின்றன. இந்த எழுத்துக்கள் எல்லாமே நீங்கள் யாரை நோக்கி, யாருக்காக இந்த எழுத்துக்களை நீங்கள் எழுதுகிறீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக சர்வதேச tamil ஒலிபரப்பு சேவையாகிய ஐபிசி நிறுவனத்துக்கும் அதன் ஊடாக என்னை பேட்டி காணுகிற இந்த எழுதும் கரங்கள் நிகழ்ச்சிக்காக என்னை பேட்டி கண்டு கொண்டிருக்கின்ற ஷர்மிளா அவர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கங்கள் உரியதாகட்டும். எந்த எழுத்தாளனாக இருந்தாலும் எழுதுபவன் மக்களுக்காகத்தான் எழுதுகிறான். மக்களுக்காக எழுதும் பொழுதும் ஒரு சுயநலம் இருக்கிறது, தனக்காகவும் எழுதி கொள்ளுகின்றான். சில இடங்களிலே வாசகர்களை விட்டுவிட்டு தனித்து பயணம் செய்கின்ற பழக்கம் இருக்கிறது. அப்படி தனித்து பயணம் செய்யும் பொழுதும் அது வரவேற்கப்படும், சில வேளை அது நிராகரிக்கப்படும். இருந்தாலும் பொதுவாக எழுத்தாளர் என்பவன் வாசகர்களை அல்லது மக்களை நோக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, அவர்களுக்கு சில செய்திகளை தெரிவிப்பதற்காக, அல்லது தான் சார்ந்த மொழியை வளப்படுத்துவதற்காக, அதை அந்த மொழியை இன்னும் பிரகாசப்படுத்துவதற்காகத்தான் எழுதி கொண்டிருக்கிறான். அந்த வகையிலேயும் நாங்கள் எழுத தொடங்கிய காலத்தில் இப்படியெல்லாம் கோட்பாடுங்களுக்கு இருக்கவில்லை. நாங்களும் எழுத வேண்டும், எழுத்தாளராக வர வேண்டும் என்ற ஆசையிலே தொடங்கினோம்.
ம்
பின்னாலே தான் அந்த கோட்பாடுகளை நாங்கள் எங்களுக்குள்ளே வரைத்து கொண்டோம்.
ம் காலப்போக்கிலே எழுத்தினுடைய அந்த பயணத்திலே அந்த கோட்பாடுகள் உங்களுக்குள்ளே அது வந்திருக்கிறது. இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு ஐம்பத்தி இரண்டு புத்தகங்களை சும்மா இல்லை, ஒரு புத்தகத்தை வெளியிடுவது என்பது கூட இன்றைய சூழ்நிலையிலே அது மிக பாரிய சவால்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், நிறைய நேரத்தை உட்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். இப்படியெல்லாம் இருக்கிற போது ஐம்பத்தி இரண்டு புத்தகங்களை நீங்கள் வெளியிட்டு இருக்கிறீர்கள். நாங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆரம்ப காலத்துக்கு சென்று வரலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக உங்களை நேர்காணுகிற போது அல்லது உங்கள் சார்ந்திருக்கக்கூடிய விடயப்பரப்புகளை பேசுகிற போது இன்று இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்க்கக்கூடும். நாங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆரம்ப காலம், இளமை காலம் என்று சென்று வருவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுடைய முதலாவது படைப்பு ஞாபகம் இருக்கிறதா?
எழுபத்தி நான் எழுபதாம் ஆண்டு காப்போத சாதாரண தரம் படித்து கொண்டிருக்கிற காலத்தில் பாடசாலையில் நவராத்திரி விழாவுக்காக ஒரு வில்லுப்பாட்டு நானே எழுதினேன். சினிமா மட்டை போட்டு சில பாடல்களை எழுதி ஹரிச்சந்திரன் தான் கதை, அந்த சம தமயந்தி சுயம்பரம், சந்திரமதி சுயம்பரம் என்ற பெயரில் அதை எழுதினது. அந்த ஹரிச்சந்திரன் நாடகம் வில்லுப்பாட்டு தான் முதல் எழுதின படைப்பு. அதை எங்கள் நண்பர்களோடு சேர்ந்து மேடையில் அரங்கேற்றேன் எழுபதாம் ஆண்டில். அதுக்கு பிறகு இந்த ஆர்வம் இருந்தது, ஆனால் வெளியில் ஒன்றும் செய்யலை. எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு வாக்கில் வவுனியாவில் பூநகர் மரியதாஸ், சரவணையூர் சுகந்தன் என்ற ரெண்டு எழுத்தாளர்கள் அவர்கள் முயற்சியினால் வழிகாட்டிகள் என்ற ஒரு சிறு ஒரு புதுக்கவிதை தொகுப்பு ஒன்று வெளிவந்தது. அதில் என்னிடம் என்னிட்ட ஒரு கவிதை கேட்டு ஒரு கவிதை எடுப்பதோ பிச்சைன்ற ஒரு சின்ன கவிதை எழுதி கொடுத்தான். அது இப்போ பார்த்தா அது கவிதை மாதிரி எனக்கு தெரியலை. அப்போ அதை எழுதி கொடுத்து அந்த அந்த அதான் அச்சில் வந்த முதலாவது ஆக்கம். அதுக்கு பிறகு எழுபத்தி ஆறில் இருந்து நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கிற காலத்திலிருந்து எழுத்துத்துறையில் அச்சில் வரக்கூடியதாக எழுத தொடங்கியாச்சுது. அதான் எழுத்துறையில் வந்தது. இந்த துறைக்கு பின்னாலே மிகவும் பெரிய ஆதர்சமாக இருந்தது பழைய இந்தியாவிலிருந்து வருகிற பெரிய எழுத்தாளர்கள் கல்கியிட நாவல்கள், முக்கியமாக சாண்டில்யன், கல்கி, அகிலன், தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய எழுத்தாளர் ஆக்கங்கள், செங்கையாளி என்ற நாவல்களை நிறைய நான் வாசிச்சிருக்கிறேன். இலங்கை எழுத்தாளர் நாவல்களையும் வீரகேசரி பிரசுரமாக வந்த எல்லா நாவல்களும் நான் வாசிக்கின்ற துணிவாக சொல்லலாம். சரித்திர நாவல்கள், இந்தியாவில் இருந்த சரித்திர நாவல்கள், சமூக நாவல்கள் எல்லாம் வாசி. எனக்கு ஒரு பெரிய கொடை என்னென்றால் என் அப்பாவுக்கு பழந்தமிழ் இலக்கியத்தில் மிக ஈடுபாடு இருந்தது. அதனால் பழந்தமிழ் இலக்கிய புத்தகங்கள் அவர்கிட்ட கிடந்து அதுகளை நான் வாசித்தேன். ஒரு அண்ணா நடராஜாண்டு பேர், அவர் வீரகேசரி பிரசுரம் முழுவதையும் வாங்கி கொண்டுருவார், அது முழுக்க வாசிப்பேன். என்ன ஒரு அண்ணா வில்வராஜான்னு சொல்லி அவருக்கு சமூக நாவல் முழுக்க பிடிக்கும். அப்போ இந்தியாவிலேருந்து வந்த சமூக நாவல் முழுக்க நூலகத்திலிருந்து எடுத்து கொண்டு வருவார், அது முழுக்க வாசிப்பேன். இன்னொரு அண்ணா தியாகராயன்ற ஒரு tamil பட்டதாரி, அவருக்கு சரித்திர நாவல் பிடிக்கும். அப்போ இந்தியாவிலேருந்து வெளிவார சரித்திர நாவல்கள் கொண்டு வருவார். அப்போ எங்களுக்கு காப்போத சாதாரண தரம் முடிஞ்சு பெருவேறு வாரத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் செல்லும். அந்த ஒன்பது மாதத்துக்கும் வேறு பொழுதுபோக்கு இல்லை, புத்தகம் தான் வாசிக்கிறோம். அப்போ நிறைய புத்தகங்களை அந்த நாவல், சிறுகதைகள் அப்படியான புத்தகங்கள் நிறைய வாசித்தேன். அதே நேரத்தில் பழந்தமிழ் இலக்கியம், ராமாயணம், பாரதம், பெரிய புராணம், கந்த புராணம் போன்ற இலக்கியங்களையும் அப்புறம் சங்க இலக்கியத்திலிருந்து அந்த அதுகளையும் வாசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் ஏற்பட்ட அந்த உணர்வு தான் பிறகு படைக்கிறதுக்கு வந்தது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தை படித்து கொண்டிருக்கிற நேரத்தில் சிரித்திரள் எழுத கொண்டு ஆசை இருந்தது. ஏன்னா சிரித்திரள் ஏற்கனவே எங்களோட அண்ணா தியாகராயான்ற அந்த அண்ணா வந்து ஒரு சிறுகதை எழுதியிருந்தவர். அந்த சிறுகதை சோமு சம்சாரி ஆகிவிட்டான்றதுக்கு பேர். அவர் அவர் பேராதனை பல்ல பல்கலைக்கழக பட்டதாரி, பட்டம் முடிச்சு போட்டு வந்து எழுதிய எழுதின சிறுகதை. இப்போ சிரித்திரனை தொடர்ச்சியாக நாங்கள் எடுத்து வந்தோம். சிரித்திரன் சுடர் ரெண்டு சஞ்சிகையும் கட்டாயம் வீட்டை வரும். அவர் தான் மணி ஒன்று பேர். இப்போ அந்த ப சஞ்சிகையில் வந்த கட்ட சிறுகதையை பார்த்துட்டு எங்களுடைய அப்பாவுக்கு சரியான சந்தோஷம். அப்பா பல பேர் காட்டிக்கிறேன், என் மகன் எழுதியிருக்கிறான் எழுதிக்கிறான். அதை பார்க்கல எனக்கும் வந்து அப்பாட்ட ஒரு பாராட்டு பெற வேண்டும், அப்பா விட்ட ஒரு பெரிய பாராட்டு பெற வேண்டும் அந்த எண்ணம் எனக்கு இருந்தது.
ம்.
அப்புறம் சிரித்திரனில் நான் எழுதுறதுக்கு காரணமாக இருந்தது சிவலிங்கராஜா, பேராசிரியர் சிவலிங்கராஜா. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நானும் ஒரு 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 காலை ஒரு சாலை மாணாக்கர். எனக்கு ஒரு வருஷம் ஒரு இளையவர், வயசில் கூட நான் ஒரு வருஷம் இளையவர். அது மனைவியும் அவரும் ஒரே தொகுதியில் படித்தாக்கள். அவர் tamil ஸ்பெஷல் செய்தவர், என் மனைவி எக்கனாமிக்ஸ் ஸ்பெஷல் செய்தவர், நான் சயின்ஸ் படித்தேன், மேத்ஸ். அப்போ அவர் மூலமாக அவருக்கு சித்தன் ஆசிரியர்கிட்ட பழக்கம் இருந்தது, ஒரே ஊர்க்காரர்கள். அவர் ஒரு நல்ல எழுத்தாளர் சிவலிங்கராஜா. அவர் ஒரு ஒரு சிறுகதை போட்டியில் அவருக்கு ரெண்டாவது பரிசு கிடைச்சிருந்தது. அதனால பழக்கம் வந்து அவர் தான் என்னை நேரடியாக கூட்டிகிட்டு போய் சிரித்தன் ஆசிரியர் சிவஞானத்தை அறிமுகப்படுத்தி வச்சார். அதுக்கப்புறம் சிரித்திரனில் ஐம்பத்தஞ்சு சிரித்திரனில் நான் எழுதியிருக்கிறேன். அதில் பெருமளவுக்கு இலக்கிய கட்டுரைகள், அதில் இலக்கிய சிமிழ் என்ற ஒரு தலைப்பை போட்டு இந்த கட்டுரைகளை வெளிவந்த வந்தது. அதே சமகாலத்தில் வாலியை பற்றி ஒரு இது பேராசிரியர் சிவத்தம்பி சார் அவர் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு படிப்பிக்கக்குள்ள சொல்லியிருக்கிறார், கம்பராமாயணத்தில் அந்த தீர்வு காண முடியாத சுவாரஸ்யமான ஒரு பிரச்சனை வாலிவதை என்று சொல்லி.
ம்.
அப்போ அது அதை இந்த காது கட்டின அப்புறம் அதை பற்றி ஆராயணும்னு ஆசை வந்தது.
ம்.
அப்போ நான் படித்து கொண்டது வேறு துறை, டபுள் மேத்ஸ் ரெண்டு மேத்ஸ் விஞ்ஞானத்துறை.
ம். விஞ்ஞானம்.
ஆனால் எனக்கு ஆர்வம் வந்து அதை ஆராய்ஞ்சு இதில் ஈழநாடு பத்திரிகையில் தொடர எழுதினேன். இப்போ எட்டு கிழமை எட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் அரையிற பக்கம் ஒரு ஒரு பக்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் முழுக்க வரும். அப்போ தான் அகலங்கனோட பேர் மிகப்பெரிய பிரபலம் ஆயிடுச்சு. அப்போ அந்த கட்டுரையை அந்த அந்த உற்சாகம் அது பிறகு நிறைய எழுத தோண்டிச்சது. பிறகு அப்படி எழுத்துறையிலேயே எழுத தொடங்கிட்டேன்.
எழுத தொடங்கி இருக்கிறீர்கள். உங்களுடைய புனை பெயர் அகலங்கன் என்பதாக மாறியிருக்கிறது. எப்படி இந்த பெயரின் மீதான ஈர்ப்பு?
அந்த பேரை வைக்க வைக்கிற காலத்தில் இதுக்குரிய பாரம்பரியம் எனக்கு தெரியாது. களங்கம் அகலங்கம்ன்றது மட்டும் எனக்கு தெரியும். களங்கம் என்றால் குற்றம் குறைன்றது, அகலங்கம்ன்றது அது இல்லாதன்னு சொல்லி. இப்போ நான் வாழ்நாள் முழுவதும் அகலங்கனாக இருக்க வேண்டும் என்று விரும்பி தான் அந்த பேரை வைத்தேன். பிறகு தேடி பார்த்தேன். தேடி பார்த்தால் ஔவையார் பாடுகிறார்,
ம்.
நூற்று பத்து ஆயிரம் பொன்பரினும் நூற்றிலை நாற்பத்து திங்களில் நைந்துவிடும் போற்றலரை மாற்றலரை பொருது புறங்கண்ட போர்வியல் அகலங்கா என்றும் கிளியாதன் பாட்டு.
ம்.
இந்த பொன்னாடியெல்லாம் கிழிஞ்சு போகும், ஆனால் இந்த பாட்டு கிழியாதுன்னு சொல்லி அகலங்கான்னு சொல்லி சோழ அரசனை விழிச்சு பாடுறார். ஒட்டக்கூத்தர் கலிங்கத்து பரணியில் பல இடங்களில் குலோத்துங்க சோழனை அகலங்காண்டு பாடுறார். பொதுவாகவே சீருமான மகாவிஷ்ணுமூர்த்திய கடவுளர்களை அகலங்கன் அகலங்காண்டு பாடுற வழக்கம் என்றாக அப்புறம் அறிஞ்சு கொண்டேன்.
ம்.
அதனால் பொருத்தமான பெயரை வச்சதாக நான் தீர்மானித்து கொண்டேன். அந்த பொருத்தத்தின்படியே வாழ வேணும் என்றும் ஒரு ஒரு தீர்மானம், பிடிவாதமாகவே அகலங்கனாகவே வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்ற அந்த அந்த பிடிவாதத்தோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம். நிச்சயமாக அந்த பேருக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்கிறது. அதே போன்று உங்களுடைய எழுத்துக்களும் அதை பறைசாற்றி நிற்கின்றன. தர்மராஜா அகலங்கனாக அறியப்படுகிறார் இந்த tamil கூறுகிற நல்லுலகத்தாலே. இது ஒரு புறம் குறிப்பிடுங்க.
என்னென்றால் சிரித்த ஆசிரியர் என்னிட்ட சொல்லியிருக்கிறார், அகலங்கன் உங்களுடைய எழுத்துக்களை உங்களுடைய அம்மாவும் உங்களோட மனைவியும் ஒன்றாக இருந்து வாசிக்கக்கூடியதாக இருக்கணும்னு சொல்லுவார்.
ம்.
அது ஆபாசம் ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ம். ம்.
ஏன்னா இந்த நாவல் ஒன்று அந்த நேரத்தில் வீரேஸ்வரி பிரசத்துக்காக அனுப்பி திரும்பி வந்தது.
ம்.
அந்த நாவலை வேறு ஒரு பத்திரிகையில் போடுறதுக்கு சிலர் கேட்டினோம்.
ம்.
அப்போ சிரித்தன் ஆசிரியர் ஆலோசனை கிட்ட போட சொன்னார், நீங்கள் அந்த பத்திரிகையை கொடுக்க வேண்டாம், அவை தங்களோட கற்பனையில் சில விஷயங்கள் எழுதி போட்டு உங்களில் போட்டு வினோம், உங்களுக்கு பிரபலம் கிடைக்கலாம், ஆனால் புகழ் கிடைக்காது, பிரபலம் வேறு புகழ் வேறு உங்களுக்கு கிடைக்காது, உங்களோட எழுத்துக்களை உங்களோட அம்மாவும் உங்களோட மனைவியும் ஒன்றாக இருந்து வாசிக்கக்கூடியவராக இருக்க வேணும்னு சொன்னார்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு நான் அவர்கிட்டயே சொன்னேன், என் அம்மாவும் என் மனைவியும் இல்லை, என் மகளும் சேர்ந்து வாசிக்கிற மாதிரி தான் நான் எழுதுறேன்.
ம்.
இப்போ இனி பேர பிள்ளையும் சேர்ந்து வாசிக்கும், பேர பிள்ளையும் பொம்பளை பிள்ளை இருக்குது, அது இன்னும் பெரிய அளவுக்கு வாசிக்க மாட்டா. ஆஸ்திரேலியா இருக்கிறா, பத்து வயசு பிள்ளை, tamil பெருசாக வாசிக்க மாட்டா, ஆனால் அவவும் வாசிக்கக்கூடியதான் இந்த எழுத்துக்கள் இருக்கிறது.
நிச்சயமாக நல்ல கருத்துக்கள், நல்ல வழிகாட்டுதல்கள் நிச்சயமாக எங்களையும் வழிகாட்டி கொண்டு செல்லும். உங்களுடைய இந்த கருத்துக்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் அவர்களுடைய செவிகளுக்கு சென்று சேருகிற போது நிச்சயமாக அவர்களும் அதை பதித்துக் கொள்வார்கள் தங்களுடைய வாழ்வியலுக்காக. இதே நேரத்தில் நீங்கள் விஞ்ஞானத்துறையிலே கல்வி கற்று ஒரு விஞ்ஞான ஆசிரியராக கடமையாற்றி இருக்கிறீர்கள். கல்வி பணியோடு இணைந்திருக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறீர்கள் இன்றைக்கு ஓய்வு நிலையிலே. விஞ்ஞானத்துறை, கணிதத்துறை என்பது tamil துறையிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு துறை. எப்படி இந்த நேரத்தை நீங்கள் தகவமைத்துக் கொண்டீர்கள்? ஒரு புறத்திலே பாடசாலை சார்ந்திருக்கக்கூடிய பணிகள், உங்களுடைய துறை என்பது விஞ்ஞானம் சார்ந்தாக இருக்கிறது, இன்னும் ஒரு புறத்திலே இங்கு tamil சார்ந்திருக்கக்கூடிய, இலக்கியம் சார்ந்திருக்கக்கூடிய பயணத்திலே பயணப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். எப்படி அந்த நேர ஒழுங்குபடுத்தல்கள், எப்படி இந்த அதாவது இன்று வரைக்கும் இந்த பயணம் எப்படி நடைபெறுகிறது?
நான் அரசாங்க உத்தியோகம் கணித ஆசிரியராக பணியாற்றினேன்.
ம். ம்.
அதிலிருந்து அதுக்கு மேலே சில நான் விரும்பவில்லை.
ம்.
அந்த ஆசிரியர் பணிக்கு மேலே அந்த ஆசிரிய ஆலோசகராக இருந்தேன்.
ம்.
ஆசிரிய ஆலோசகராக எங்களோட பணிப்பாளர்கிட்ட வேண்டுகோளுக்கிணங்க ஒரு வருஷம் பணியாற்றினேன்.
ம்.
ஆனால் எனக்கு அந்த பணி பிடிக்கல, அதுக்கப்புறம் விட்டுட்டேன்.
ம். ம்.
அதிபராக வாரதுக்கும் நான் எந்த பரீட்சையும் எடுக்கல. எஸ்எல்இஎஸ்ன்னு சொல்கிற அந்த எஸ்எல்இஎஸ் அந்த போட்டி பரீட்சையும் எடுக்கலைன்னா ஆசிரியராகவே இருந்து ஓய்வு பெற வேண்டும் என்று விரும்பினபடி அந்த பணியில் முழுமையாக என்னால் பணியாற்றக்கூடியதாக இருந்தது.
ம். ம். ம்.
அதுக்கு மேலே வெளியில் தனியார் நிறுவனங்களில் போய் பெருசாக படிப்பிக்கல, படிப்பிச்சிருக்கேன். நான் மிக குறைவு, இந்த பொருளாதார தேவைக்காக செய்ததை தவிர அது பெருசாக செய்யலை.
ம். ம்.
அப்போ இரவு பொழுது எனக்கு பெருமளவுக்கு பதினொரு மணிக்கு அப்புறம் நித்திர கொள்ளுவேன்.
ம்.
இரவில் நிறைய எழுதக்கூடியா இருந்தது அந்த காலத்தில்.
ம்.
அதில் ஒரு பெரிய வாய்ப்பு என்னென்றால், என் மனைவி வந்து பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றவன், அவ வேலை போகல, போகிற வாய் சூழல் எங்களுக்கு ஏற்படையில்லை.
ம். ம்.
அதனால அவள் வந்து இப்போ யூனிவர்சிட்டியில் லெக்சர் பண்ணக்குள்ளே அதை அப்படியே நோட்ஸ் எடுத்து பழகின பழக்கம் என்ன தெரியாது. நான் சொல்ல சொல்ல எழுதுவா, வடிவா வேகமாக எழுதிடுவா. அதுக்கு பிறகு அதை நாங்கள் திருப்பி வடிவாக எழுதி கொள்வோம். அப்போ எனக்கு முதல்ல சொல்லியக்குள்ளே இயல்பாகவே சொல்லி கொண்டு போக எழுதுறதை அப்புறம் திருப்பி எழுதியக்குள்ளே அது சுகமாக இருந்தது. அப்போ இப்போ அநேகமாக எல்லாம் கணனிலேயே நானே நேரடியாக பதிச்சு கொள்வேன். இப்போ கவிதை பாடல்கள் மட்டும்தான் ஒரு ஓரளவுக்கு ரஃபாக நாங்கள் பேப்பரில் எழுதுறது எழுதி போட்டு கம்ப்யூட்டருக்கு போகிறது. மற்ற கட்டுரையெல்லாம் அதிலேயே தான் செய்கிறோம் முழுக்க. அப்போ எழுதும் கரங்கள்ன்றது கூட இப்போ கொஞ்சம் பிழைச்சி போயிட்டுது. டைப் அடிக்கும் கரங்கள் மாற வேணும். செங்கை அழியானிட நான் அடிக்கடி சந்திப்பேன் முந்தி, மிகப்பெரிய எழுத்தாளர், என் அபிமானத்துக்குரிய எழுத்தாளர். அவர்கிட்ட போனால் அவர் டைப்ரைட்டர்லேயே ஒரே அடிப்பார். இப்போ கம்ப்யூட்டரில் அடிக்கிற பெரிய பிரச்சனை இல்லை, அடிக்கலாம், எல்லாம் செய்யலாம், இடமெல்லாம் மாற்றலாம். ஆனால் அவர் டைப்ரைட்டர்லேயே அடிச்சு கொண்டே போவார் சிறுகதை எல்லாம் நாவல் எல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அப்படி இப்போ எல்லாம் அதுக்குள்ளேயே நாங்கள் மாறிட்டோம். அப்போ அந்த மனைவின்ற அது ஒரு வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு, சொல்ல சொல்ல எழுதுகிற வாய்ப்பு. பட் வீட்டு வேலைன்னு ஒன்றுமே எனக்கு தெரியாது. நான் ஓய்வு பெற்ற பிறகு தான் வீட்டில் முத்தமே கூட்டத்து வாங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் ஒரு மனைவின்ற பணி என்ன, நான் ஏன் இவ்வளோ உதவி செய்ய விட்டுட்டேன், உடுப்பு துவைக்கிறதோடக்கம், பிள்ளை வளர்க்குறதோடக்கம், வீட்டு துப்புரவாக்குற முழக்கம் முழவும் முழுக்க. அப்போ நான் நினச்சது இதெல்லாம் பொம்பளையோட வேலை தானே ரெண்டு நினச்சி ஒரு பிள்ளையா விளங்கி கொண்டு வந்தேன். ஆனால் ஒரு ஆம்பளை செய்ய வேண்டிய வீட்டு கடமைகளை எனக்கு அப்போ செய்ய முடியாமல் போயிட்டுது. அதுக்காக அவள் வருத்தப்படையில என்ன முன்னேற்றத்துக்காகவே முழு வேலையும் அவ செய்தான். அப்போ எனக்கு படிப்பிக்கிற வேலையும் கோயிலில் பேசுகிறது, புராணத்துக்கு பயன் சொல்கிறது, எழுதுறது, கட்டுரைகள், ரேடியோ நாடகங்கள், வானொலி பேச்சுக்கள், கவியரங்கள், வேறு சமூக பணிகள் எல்லாத்துலேயும் நூறு வீதம் என்ன அர்ப்பணிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிள்ளைகளையும் நாங்கள் இப்போ எல்லாம் பிள்ளைகளை டியூஷனுக்கு கொண்டு கொண்டு போய் வாசலில் விட்டுவிட்டு ஒரு மணித்தெல்லாம் காத்திரு காத்திருக்கிற பழக்கம் வந்துட்டு. ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ, எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை. ஒரு நாளும் நான் பிள்ளையை கூட்டி கொண்டு போய் டியூஷன் வாசலில் விட்டு போட்டு ஒரு மணித்தெல்லாம் காத்திருந்த பழக்கம் தாங்களே தாங்களே படிச்சு வைக்கணும். அதுக்கும் பெரிய அளவுக்கு எல்லா பாடங்கள்லேயும் டியூஷனுக்கு போனது இல்லை, ஒன்று ரெண்டு பாடங்களுக்கு மட்டும் போனது. மற்ற பாடங்கள்லாம் தாங்களே படித்து கொண்டு வீட்டை அவ சொல்லிக் கொடுப்பா, ஓய்வு படித்தா நான் சொல்லிக் கொடுப்பேன். அதை தேவையில்லாமலே படிச்சுட்டு நான். மகன் மொரட்டோ யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணார். வவுனியா மாவட்டத்தில் முதல் முதலாவது முதலாவதில் பாஸ் பண்ணவர். மகள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் tamil சிறப்பு பாடம் பெற்று பேச்சுலர் பண்ணவர். அப்போ எனக்கு அது ஒரு கஷ்டமாக தெரியல. அப்போ இந்த முழுமையாகவே நான் இலக்கிய பணியில், சமய பணியில், சமூக பணியில், எழுத்து பணியில் ஈடுபடக்கூடியதாக இருந்தது. அது எல்லாருக்கும் அப்படி வாய்க்குமோ தெரியாது.
ம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிட்டி இருக்கிற அதே நேரத்திலே இந்த இடத்துல உங்களுடைய மனைவியும் நாங்கள் நன்றியோடு பாராட்ட வேண்டி இருக்கிறது. அவருடைய அந்த ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு இத்தனை புத்தகங்களை எங்களுக்கு தந்திருக்கிறது. வன்னி பிரதேச வாய்ப்பண்பாடு என்கிற புத்தகம் நீங்கள் தந்திருந்தீர்கள். இந்த புத்தகத்தை இணையத்திலே தேடுகிற போது கூட நான் யோசித்துக் கொண்டேன், இப்படியான ஒரு ஆய்வினை மேற்கொண்ட ஒரு பிரதேசத்தினுடைய ஒரு ஆவணப்படுத்தலாக இப்படியான புத்தகங்களை எழுதுவது என்பது இலகுவான காரியம் அல்ல. அதுவும் ஒரு புனைவு இலக்கியத்தை எழுதுவதாக இருந்தால் நீங்கள் ஒரு இடத்திலே இருந்து உங்களுடைய கற்பனையிலே எழுதிவிடலாம். ஆனால் இப்படியான ஒரு புனைவிற்கு அப்பாற்பட்டு சென்று நீங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு எழுதுவது என்பது உண்மையிலே நேரத்தை செலவழிக்கக்கூடிய, அதே நேரத்திலே நீங்கள் தேடி தரவுகளை சரியாக ஒழுங்கமைத்து எழுத வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஆக இவற்றுடைய அந்த கனதி உங்களுக்கு பின்னிருக்கக்கூடிய மனிதர்களூடாக நாங்களும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இந்த வானொலி நாடகம் தொடர்பாகவும் குறிப்பிட்டிருந்தீர்கள்.
இன்றைக்கு ஊடகத்திலே பயணப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அநேகருக்கு ஊடக கனவினை ஊட்டி வளர்த்ததிலே இந்த இலங்கை வானொலிக்கென்று தனித்துவமான இடம் இருக்கிறது. அந்த வானொலி கனவு தான் இன்றைக்கு ஊடகம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விருப்பத்தை வந்து பலருக்கு ஊட்டி இருக்கிறது, ஈட்டி இருக்கிறது. இப்படி இருக்க இலங்கை வானொலியிலே அந்த காலத்திலே உங்களுடைய பல நாடகங்கள் ஒளிபரப்பப்பட்டதாக உங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தேடல்களை மேற்கொள்ளுகிற போது நானும் வாசித்து அறிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். எப்படி அந்த பயணம் ஆரம்பமானது, எப்படி அந்த நாடகம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த உங்களோடு உரையாடுகிற போது கூட ஒரு இந்த ஆணை கட்டி அரியாத்தை சார்ந்திருக்கக்கூடிய நாடகத்துக்கு பின்னே இருந்திருக்கக்கூடிய அரசியலை கூட நீங்கள் சொல்லியிருந்தீர்கள்.
ஐயா,
அவை தொடர்பாக நாங்கள் உரையாடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
எனக்கு பிடித்தமான துறையாக ஆரம்பித்த துறை கவிதை தான். அதுக்கு பிறகு கட்டுரைகளை நிறைய எழுதி கொண்டு வந்தேன். அந்த நேரத்தில் எனது மனைவிக்கு வானொலி நாடகம் நல்லா நல்லா விருப்பம், சரியான விருப்பம். ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் போ போடப்படுகிற அரை மணித்தியால வானொலி நாடகங்களை அவ கட்டாயமாக தவறாமல் கேட்பான். அப்போ அந்த நேரத்தில் ஏன் நானே நாடகம் எழுத முடியாது, என்னால் ஏன் அது அந்த துறைக்குள்ளே பிரகாசிக்க முடியாதுன்ற எண்ணம் எனக்கு வந்தது. அப்போ நான் நுவரெலியாவில் மாவட்டத்தில் ஹோல்புரூக் tamil மகா வித்தியாலயத்தில் ஆசிரியராக பணியாற்றினேன். அப்போ எங்களுக்கு சின்ன பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் ஏழு மணிக்கு நித்தியா குளிர் பிரதேசம் நித்தியா போயிடுவேன். நாங்கள் இரவு பத்து மணிக்கு போய் தான் நித்திர கொள்வோம் நாங்கள். அந்த இடைக்காலம் நிறைய இருந்தது. அப்போ வானொலியை கேட்டுப்போட்டு நான் நாடகம் எழுத ஒரு ஆசையில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துக்கு ஒரு போட்டிக்கு நாடகம் எழுதி அனுப்பினேன். வானொலி நாடகம் உண்டு. அது போட்டியில் பரிசு பெற இல்லை. அப்போ எனக்கு ஒரு ஏன் அப்படி என்னால் முடியாதா, அது பிறகு தொடர்ந்து கொஞ்சம் வானொலி நாடகங்களை கேட்டுட்டு பிறகு ஒரு வானொலி நாடகம் எழுதி அனுப்பினேன். அந்த நாடகத்தை ஒலிபரப்பு செய்தேன். அதுக்கு பிறகு எனக்கு அதில் ஆர்வம் வந்துட்டு நான் எழுதுகிற ஒலி எல்லாம் செய்து கொண்டே இருந்தேன். ஒரு தடவை நான் ஒலிபரப்பு கொடுத்தாண்டு நேரடி சென்றேன். அப்போ அங்கே சுனா முரளிதரன் அன்றைக்கு கல்வி புலத்தில் பெரிய பணியில் இருக்கிறார். அவரும் இந்து கலாச்சார திணைக்களத்து அதிகாரிகளும் சேர்ந்து நானும் அங்கே போனேன். அங்கே போய் அங்கே உள்ள பணிப்பாளரை சந்தித்தேன், சிங்கார சுந்தரம் நாயக்கர் சந்தித்தேன். அப்போ நான் அங்கே மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தார் எங்களுக்கு. அப்போ ஜோ சந்திரசேகரனை மட்டும் அதை அறிமுகப்படுத்தலை. கேட்டேன், ஜோ சந்திரசேகரன் மிக சிறப்பான நாடக டைரக்டர், அவரை கா சந்திக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட போனேன். அப்போ அவர் என்னோட அறிமுக என்னை அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் கேட்டார், அந்த அவர்கள் படித்தவர்கள் நாடகம், அந்த நாடகத்தை பற்றி பேரை சொல்லாமல் மோட்டர் சைக்கிள் சத்தத்தோடு முடித்த நாடகம் உங்களோட நாடகம் தானேன்னு கேட்டார். அப்போ நான் கேட்டேன், ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் நாடகம் தயாரிக்கிறீர்கள் போடுறீங்க, அது என்னென்று அவ்வளோ குறிப்பாக சொல்கிறீர்கள். அது ஒரு வித்தியாசமான முடிவாக இருந்தது. மோட்டர் சைக்கிள் சத்தத்தோட அந்த நாடகத்தை முடித்தது ஒரு வித்தியாசமான முடிவு, அது எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்னார். சொல்லி சில ஆலோசனைகளையும் சொன்னார். அந்த உற்சாகத்திலேயே பிறகு நான் எழுத தொடங்கின நாடகம். அப்படி எழுதி கொண்டிருக்கிறது தான் ஆனைக்கட்டி அரியாத்தை எழுதணுன்னு ஆசை வந்தது. அது வேலை பண்ணிக்கிற ஒப்பாரி, அது ஏற்கனவே வன்னிவள நாட்டு பாடல்கள் புத்தகத்தில் வெளிவந்தது. மெட்ராஸ் மயில் இந்த புத்தகத்தை தொகுத்தவர். அவர் தொகுக்கிறதுக்கு முதலாக முதலே இந்த வேலையை நாங்கள் தொடங்கினாங்க. நானும் திருநாவுக்கரசன் சொல்லி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறார், பேராசிரியர் சுப்பிரமணியர், அவர் முல்லைத்தீவை சேர்ந்தவர். நாங்கள் மூன்று பேரும் திட்டம் போட்டு அதுக்கு டேப் ரெக்கார்டர்லாம் வேண்டி நேரடியாக போய் வாய்மொழியாக பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ண வேணும், பதிவு செய்ய வேணும்னு சொல்லி நாங்கள் தொடங்கி கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ளே மெட்ராஸ் மெயில் புத்தகமாக வெளியிட்டார்.
அதில் வேலை வேலை படிக்கிற ஒப்பாரி வந்திருந்தது. அது எனக்கு பிடிச்சதாக இருந்தது. அதே நேரத்தில் குமுளமருதன் என்று சொல்லி அவர் ஒரு கிராம உத்தியோகத்தராக இருந்தவர். பிறகு அவர் மத யானையை வென்ற மாதரசி என்ற பெயரில் ஒரு சிறுகதையாக எழுதியிருந்தார். அது சிறுகதை வடிவத்துக்கு வந்தது. அதுக்கு பிறகு அரியான் பொய்கைன்னு சொல்லி கலாபூஷணம் அரியான் பொய்கை அவர் நிறைய நாடகங்கள் செய்திருக்கார். அவர் ஒரு வேளம் படுத்த வீராங்கனை என்ற பெயரில் அதை கூத்தாக எழுதினார். அதை மெட்ராஸ் மெயில் கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் வேளம் படுத்த வீராங்கனையை நா நாடகமாக்கி இந்த கூத்தாக ஆக்கி பெரிய பிரபலமாக போச்சுது. அதை அப்படியே சுருக்கி அருணாசலத்தில் தமிழ்த்தின போட்டிக்கு பழக்கி வவுனியாலயம் மேடியேற்றி கொழும்புலையும் அதை மேடியேற்றி இதை செய்தவர். அப்போ அதை வானொலி நாடகமாக ஆக்க வேணும்னு எனக்கு ஆசை வந்தது. இந்த வானொலி நாடகத்துக்கு மற்ற நாடகத்துக்கும் கணக்கு வித்தியாசம் இருக்குது. தனியாக பேச வேண்டிய விஷயம். வானொலி நாடகம் எப்படி எழுத வேணும், சாதாரணமான மேடு நாடகம் எப்படி எழுத வேணும்னு கணக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ வானொலி நாடகத்தில் உள்ள அனுபவத்தின் அதை வச்சுக்கொண்டு நான் அனுப்பி அனுப்பினேன். நான் அந்த நேரத்தில் அந்த நாடகம் ஒலிபரப்பு படையில் கனகாலமாக. அப்போ நான் அந்த ஒலி ஒலிபரப்பு கொடுத்தானதுக்கு பேச்சுகளுக்காக போகிறேன். நான் கவியரங்குக்கு போவேன். அப்படி போகிற நேரங்களில் சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட கேட்டேன், ஏன் இந்த நாடகத்தை செய்யலேண்டு. அது சொல்லிச்சுன்னா இந்த நாடகத்தை அரசியல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிச்சுன்னா. இப்போ என்ன அரசியல் பிரச்சனை என்றால், அப்போ சந்திரிகா பின்னால் இலங்கையில் பத்து வருஷம் ஜனாதிபதியாக இருந்தவர், அவர் மேல் மாகாண முத முதலமைச்சராக வந்துட்டார் அந்த நேரத்தில். அப்போ அவர் அரசியலில் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட காலம். அப்போ ஆனை என்றது யூஎன்பின்ற அடையாளம். அப்போ ஆனை கட்டி அரியாத்தை என்றால் அந்த அரியாத்தை அவதான் அரியாத்தை, சந்திரிகா தான் அரியாத்தை, யானை யூஎன்பி, அவ யானை அடக்க போகிறா என்ற ஒரு உருவகமாக நீங்கள் சொல்லி சொல்கிறதாக கருதப்படுறபடியாக எங்களுக்கு அது ஒலிபரப்பிலான்னு சொல்லிக்கணும். அப்படி விட்டாச்சு. அப்புறம் வேறு வேறு நாடகங்களை ஒலிபரப்பிச்சினோம். அதுக்கு பிறகு திருப்பி சந்திரிகாவே ஆட்சிக்கு வந்துட்டா, ஸ்ரீலங்கா கட்சியில் சேர்ந்து ஆட்சிக்கு வந்துட்டா. வந்தால் பிறகு கேட்டன், இப்போ அரியாத்தை ஆணையை கட்டிட்டா தானே, உங்களோட கருத்தின்படி அரியாத்தை ஆணையை கட்டிட்டா தானே, இனியும் போடலாம் தானேன்னு சொல்லி அப்போவும் சொல்லிச்சுன்னா அரியாத்தையே விஷம் வச்சு கொள்கிறாங்க, நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க விஷம் வச்சு கொள்கிறாங்க.
ஒளிபரப்பலாம் தானே.
அப்போ அரியாத்தை தான் சந்திரிகான்னா சந்திரிகா விஷம் வச்சு கொள்வது போல் நாங்கள் நாடகம் செய்யலான்னு சொல்லிச்சினோம். அதை பிறகு செய்தினோம். அதில் வேலைப்பணிக்கராக நடித்தது அருணாசலத்தில். மிக அருமையாக அந்த வானொலி நாடகம் வந்தது. நான் பிறகு புத்தகமாக்கிக்குள்ள வேலைப்பணிக்கிற ஒப்ப அரியையும் அதில் போட்டு இந்த ஆனை கட்டி அரியாத்தை நாடகத்தையும் அதில் போட்டேன். நான் அப்படி ஆனை கட்டி அரியாத்தைன்னு போட்டேன். யானை என்று போடாம என்றா எங்கட இது ஆனை முகன் ஆறு முகன் என்று அவன்னா இலக்கண போலி முதல் போலி ஆனை கட்டி அரியாத்தை என்று போட்டு புத்தகம் தான் செய்தேன்.
ஆணை ம் வந்திருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் தலைமுறைகள் கடந்தும் படிக்கக்கூடிய எங்களுடைய கதைகளை பேசக்கூடிய ஒரு புத்தகமாக அந்த புத்தகம் வந்திருக்கிறது. நாங்கள் இப்படியே தொடர்ச்சியாக உரையாட விருப்பம், ஆனால் நேரத்தை கருத்திலே கொண்டு நிகழ்ச்சி இன்றைக்கு நாங்கள் இதோடு நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். அடுத்த வாரத்திலும் தொடர்ச்சியாக உரையாடுவதற்கு காத்திருக்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி. எழுதுங்கரங்க நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு எழுதுங்கரங்கள் நிகழ்ச்சியிலே ஆணி கட்டி அரியாத்தை என்கிற புத்தகத்தோடு ஆரம்பித்து அதனுடைய ஆசிரியர் தமிழ்மணி அகலங்கன் அவர்களோடு பல விடயங்கள் சார்ந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய பயணங்கள், அவருடைய கல்வி பயணம், இலக்கிய பயணம், அது மட்டுமின்றி நாடக பயணங்கள், இப்படி இந்த ஆணி கட்டி அரியாத்தை என்கிற இந்த இலக்கிய படைப்பு சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களோடு இன்றைக்கு நிகழ்ச்சி பயணப்பட்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடப் போகிறோம். அடுத்த வாரத்திலும் அவரோடு தொடர்ச்சியான உரையாடல்களை நிகழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறோம். அது வரைக்கும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.